அதாவது கவர்ச்சியான ஆடையாக இருக்கக்கூடாது. இந்த கவர்ச்சி என்றது எந்த அளவுல, சாதாரணமா இப்ப கருப்புல ஒரு ரெண்டு கோடு இருக்கும், இதெல்லாம் கூடாதா? அல்லது என்ன ஒரு முகத்ததாக கோடுகள் வரையப்பட்ட அப்படி இப்படி எல்லாம் சாதாரணமான ஒரு ஈர்ப்பு இல்லாத இருக்கும், இதெல்லாம் கூடாதுன்னு சொல்ல இயலாது, இதெல்லாம் கூடாதுன்னு சொல்ல இயலாது. ஆனா தவிர்க்க நினைக்கிறோம், ஓரளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது, கூடாதுன்னு சொல்ல இயலாது. கலர், ஜில்பாபுக்கு ஒரு கலர் போட்டிருப்பாங்க, மேல போடுற ஹிமார் ஒரு முந்தானைக்கு ஒரு கலர் போட்டிருப்பாங்க. வேற வேற கலர் ஆகிக்கிறதும் இதுல பிரச்சனை இல்லை, எந்த கலர்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரெண்டு கலர் இருக்கிறது ஆண்களுடைய எல்லா விதமான நோய்க்கும் பதிலாக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களோட ஹிஜாப் ஜில்பாப் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நோய் அதிகமாக இருந்தா அவங்க வெளியே வரதே பிரச்சனை ஆகிக்கும். அது அவங்களுக்கெல்லாம் ஆக வேண்டியெல்லாம் இவங்க அந்த லெவல்ல எல்லாம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. சட்டத்துக்குள்ளதான் நிக்கணும், அவ்வளவுதான். இவனும் கட்டுப்பாடா இருக்கணும், இவனும் கட்டுப்பாடா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். இப்ப சில ட்ரெஸ் இருக்கும், பச்சை கலர்ல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு இது போட்டிருப்பாங்க, ஒரு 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 என்ன முந்தானை போட்டிருப்பாங்க. பச்சை கலர் முந்தான் கவர்ச்சி ஆகிக்குது அப்படின்னா நீ சொல்றதெல்லாம் என்ன செய்யலாம் இருக்கிற மார்க்கத்துல கூடுமா கூடாதாண்டு ஆயிஷா சொல்றாங்க. அதாவது ஒரு நபித்தோழருடைய மனைவி வந்து கணவன் இப்படி நடந்து கொள்றாருன்னு முறைப்படுற சந்தர்ப்பத்துல பாருங்க, அவங்களுடைய உடம்புல உள்ள காயத்தை, உடம்புல உள்ள காயத்தை பாருங்க, அவங்க போட்டிக்கிற முந்தானையை விட பச்சையாகி அப்படின்றா. அவங்க போட்டிக்கக்கூடிய அசத்து குதிரத்தன் முந்தானையை விட பச்சையா இருக்கேன் அப்படின்னா முந்தானை என்ன செஞ்சுக்குது, பச்சை முந்தானையாக அது இருந்திருக்கேன்னு சொல்லி நம்ம ஹதீஸ்ல என்ன செய்யணும் பாக்குறோம். அவ மார்க்க ரீதியா என்ன அப்படி போடலாம் இடத்துக்கு ஒரு ஆதாரம். அதே போல வந்து கோடுகளுடைய அந்த ஆடையை அவங்க போட்டுட்டு போனாங்கன்னு வருது. ஆனா அந்த கோடே ஒரு டிசைன் வேக் மாதிரி எடுத்து ஈர்க்கிற மாதிரி கவர்ச்சியான மாதிரி இல்லாம சாதாரணமாக இருந்ததுன்னா ஓகே. அதே போல மினுமினுப்பான பட்டன்கள் அது இதுன்னு தேடி கவர்ச்சியா நடக்கிறது அப்படின்றது இதெல்லாம் மிச்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா அதுக்கண்டே இவங்க என்ன செய்ய பின்ல இருந்து எல்லா இதுல அதுக்கண்டு தயார்படுத்தி வச்சுக்கிறாங்க, அதுக்கண்டே தயார்படுத்தி வச்சுக்கிறாங்க. அதுல ஒவ்வொன்றும் கவர்ச்சியா இருக்கிற மாதிரியே வச்சுக்கிறாங்க. அப்ப இதுல பேணுதல், நீங்க ஒரு இஸ்லாமிய அடிப்படையிலான அபாயா வாங்குறதுக்கு அபாயா கடை போய் பாருங்க, இருக்காது. நீங்க தைக்கிறது தான் உங்களுக்கு வழியே தவிர 95% இதுதான் வருது அப்படின்ற லெவல்ல தான் இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா ஓப்பன் அபாயாண்ட, அபாயாண்டே க்ளோஸ் தான், அதுக்கு பேர் வச்சு ஓப்பன் அபாயான்னு பேர் வச்சுக்கிறாங்க. அபாயான்றதே மூடுறதுக்கு தான் அல்லாஹ் தாலா சொன்னது. அது என்ன ஓப்பன் அபாயான்னு, ஒரு கால் வச்சா லெஃப்ட் சைட்ல என்ன செய்யுது ஓப்பன் ஆகுது, இடது கால் வச்சா ரைட் சைட்ல ஓப்பன் ஆகுது. கேட்டா என்னது முதல் ஓப்பன் அபாயான்னு கூட அது சொல்லல, நான் சொல்றது சரி, அப்படி கொடுத்தாலும் கொடுத்துருவாள் போலக்கு அந்த லெவல்ல அபாயம் வச்சு. அப்ப இதெல்லாம் வந்து ஷைத்தான் என்ன செய்யணும், ஒவ்வொரு சட்டங்களுக்குள்ளே விளையாடுறாங்க. நாங்க ஒரு ஃபிக்ஹோடு இருந்து கொள்ளணும். இதெல்லாம் எவ்வளவு ஒழுக்கக்கேடான விஷயங்கள், கவனமா இருக்கணும். அபாயாண்டு போடுறதுக்காக அபாயா இல்ல, ஆடைன்னு போடுறதுக்காக அது ஆடையும் இல்லை. எங்களுக்கு என்ன சரியா இருக்குன்னு பாத்துக்கணும். அப்ப அதுல மிக முக்கியம் இந்த பகுதி தான் நிறைய ஃபித்னாக்காருது. சில பெண்கள் வந்து மறைச்சு உடுத்திருப்பாங்க, அழகா விளங்காத மாதிரி உடுத்திருப்பாங்க, இறுக்கமெல்லாம் உடுத்திருப்பாங்க. இதெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, கோட்டை விட்டுருவாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு அல்லாஹ் யகூன முஸையன, அது வந்து ஒரு அழகு அலங்கரிக்கப்பட்ட அபாயாவாக அது என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்றைக்கு இதுல தவிர்த்து ஒன்றில் ட்ரெஸ்ஸே அந்த மாதிரி, அதாவது பெத்திக் பண்ணப்பட்ட மாதிரி இருக்கும், அல்லது எம்ப்ராய்டிங் பண்ணப்பட்ட மாதிரியான ஆடைகளை உடுப்பாங்க. மார்க்கம் பேசக்கூடியவர்கள் அப்படி நடந்து கொள்றாங்க. அது பெண்கள் வந்து ஆடை வைக்கிறதுல இங்க பாக்கெட் வைக்க கூடாதோ அது வைக்க கூடாது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க தாராளமா வச்சுக்கிறாங்க, வேற வேற கலர்களையும் போட்டுக்கலாம். அந்த கலர் வந்து மிக ஈர்ப்பாக இந்த டார்கெட் பண்ற மாதிரி இல்லாம சாதாரண அப்படி போடுறதுலாம் மார்க்கெட்ல ஒரு பிழை ஒன்று அல்ல. ஆனால் இந்த அலங்காரம் இடத்துக்கு நம்ம வரைவிலக்கணம் சொல்ல இயலாது. இது வந்து குறிப்பிட்டது இல்லைன்னு சொல்லலாம். குறிப்பிட்டது ஈமான் சார்ந்தது, அது அவங்களுக்கு தானே தெரியும், இது வந்து நம்ம அதுக்கு தான் போடுறோம் அப்படின்றது தெரியும்.